ஜஸ்டிஸ் ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்களை பதவி நீக்கம் பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா ஒரு முரண்டு பிடிச்சி இந்தி கூட்டணி என்ன பண்ணுது அப்படின்னா, அவங்க வந்து ஸ்பீக்கர் கிட்ட, அதாவது சபாநாயகர் இருப்பார் இல்லையா, அவர்கிட்ட வந்துட்டு முறையிடுறாங்க. அதுவும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் பக்காவா எடுத்துட்டு வந்து பண்றாங்க. எல்லாத்த பத்தியும் பேசுவோமா? ஆனா இது மொக்க படும் தோல்வி. ஒரு ஒரு பர்சன் கூட இதெல்லாம் பண்றதுக்கு புண்ணியம் கிடையாது. பட் இது ஏன் பண்றாங்க அப்படிங்கறத பத்தியும் டீட்டெயிலா நான் பேசுறேன். அனைவருக்கும் வணக்கம். நீங்க பாத்துட்டு இருக்கிறது KALKANDU NEWS and நான் Deepika. சபாநாயகர் கிட்ட நம்ம ஜி ஆர் சுவாமிநாதன் ஜஸ்டிஸ் அவர்களை பதவி விலகலுக்காக ஒரு மனு கொடுத்துருக்கோம், கூடிய விரைவில் நம்ம நினைச்சது நடக்கும் அப்படின்னு சொல்லி திமுக அரசாங்கம் நினைக்க, இது வாய்ப்பே இல்லை ராஜா அப்படின்னு சொல்லி நம்ம தலை அண்ணாமலை களமிறங்கி வச்சு செஞ்சு விட்டுருக்காரு. இந்த வீடியோவை பார்த்துருந்தீங்கன்னா, இந்த அண்ணாமலை செஞ்ச வேலை சூப்பர்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. அண்ட் அண்ணாமலை வந்து களம் இறங்கினதுக்கு அப்புறம் தான் களமே சூடு பிடிக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க கம் பேக் அண்ணாமலை அப்படிங்கிற கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம போடுங்க. ஸோ அப்பதான் அண்ணாமலை திரும்பவும் கேம்பெயின்ல இருந்து ஆரம்பிச்சு திமுகவை திட்டத்துல இருந்து ஆரம்பிச்சு எல்லா வேலையும் சீக்கிரமா நமக்காக தொடங்குவார். ஓகே, வீடியோக்குள்ள போலாம். பாராளுமன்றத்துல மக்களவை சபாநாயகரா இருக்கிற ஓம் பிர்லா அவர்களை பார்த்து பதவி நீக்க நீக்கியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தீர்மானத்தை எடுத்துட்டு போயிட்டு ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்களை, ஓகேவா, முக்கியமா அந்த பேரை நம்ம வந்து எங்கேயுமே மிஸ் பண்ணிடக்கூடாது. ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்களை நீக்கியே ஆகணும், அதாவது இம்ப்ரீச்மெண்ட் ப்ரோக்ராம் அப்படின்னு சொல்லுவாங்க இந்த பதவி நீக்கம் அப்படிங்கிறத. ஸோ இதை பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ராக்ரஸ் எடுத்துட்டு போயிட்டு முன்னாடி வைக்கிறாங்க சபாநாயகர் கிட்ட. ஓகேவா, இதுதான் வந்து பாயிண்ட். ஸோ இது ஏன் பண்றாங்கன்றதை நான் ஃபர்ஸ்ட் சொல்லிடுறேன். அது வந்து கன்ஃபார்ம் தோல்வியா தான் இருக்கும், கன்ஃபார்ம் தோல்வியில மட்டும்தான் முடியும். இது ஏன் அப்படிங்கிறத, ஏன் எதுக்காக இவ்வளோ அளவுக்கு எஃபெக்டிவா பண்ணணும்? நம்மளுக்கு தேவையான விஷயங்கள் தமிழகத்துல நிறைய இருக்கு, நிறைய இருக்கு. அது எல்லாத்துக்கும் இதே மாதிரியே இந்த பதவி விலகணும், அந்த ஆட்கள் வந்து ஒழுங்கா வேலை செய்யறதில்ல, பதவி விலகணும், எங்களுக்கு தேவையான ஃபண்டு கிடைக்கிறது இல்ல, இந்த இடத்துல இந்த இந்த அதிகாரி ஒழுங்கா வேலை செய்யல, பதவி விலகணும் அப்படின்னு சொல்லி இவங்க இவங்க கிட்ட இருக்கிற அதிகாரத்தை வச்சு மக்களுக்கு நிறைய உதவி செய்யலாம்ல. இப்போ செய்யற வேலை என்ன? எதுக்கு அவர் வந்து ஒரு ஒரு ஜஸ்ட்டுங்க எல்லா மக்களுக்காக அப்படின்னு யோசிச்சு அவர் வந்து ஒரு நீதியை ஒண்ணு கொடுத்தாரு. எல்லாரும் ரொம்ப வருடமா கோரிக்கையா வைக்கிறாங்க. அங்க அங்க கிரிட்டேரியா என்ன? முதல்ல அந்த கோவில் திருப்பரங்குன்றம் கோவில்ல கிரிட்டேரியா என்ன? மசூதிக்கும் தீபம் ஏற்றப்படக்கூடிய அந்த தூணுக்கும் வந்து இடைவெளி அப்படிங்கிறது கிட்டத்தட்ட பதினைந்து மீட்டர் அளவுக்கு இருக்கணும் அப்படிங்கிறது தான். கரெக்டா? ஸோ களத்துக்கு போறாரு, செக் பண்றாரு, அங்க தீபத்தூணுக்கும் இதுக்கும் நடுவுல அப்படிங்கிறது நிறையவே டிஸ்டன்சஸ் இருக்கு, எந்த பிரச்சனையும் இல்லை. அந்த மலை உச்சி அப்படிங்கிறது கன்ஃபார்மா தர்காக்கு மட்டும்தான் சொந்தம், இது வந்து நம்ம உரிமை கொண்டாட முடியாது. ஆனா இந்த தீபத்தூண் கன்ஃபார்ம் நீங்க ஏத்த முடியும், இது ஹிந்துஸ்க்கானது தான், நீங்க செய்துக்கலாம் அப்படிங்கிறாங்க. எல்லாமே ஓகே ஆகுது, பிரச்சனை இல்லை அப்படின்ற பட்சத்துல ஓகே அப்படிங்கிறாங்க. என்ன தப்பு இருக்கு?
இது எங்க இருந்து மத கலவரத்தை தூண்டும் வகையில இருக்கு? யாராவது அடிச்சுக்கிட்டாங்களா? யாரும் கிடையாது. முஸ்லிம்ஸ் ஏதாவது வேண்டான்னு சொன்னாங்களா? இல்ல, ஒண்ணுமே பண்ணல. யாருக்கு பிரச்சனை அப்படின்னு நம்ம பேசுறோமோ அவங்களுக்கே பிரச்சனை இல்லை. அதுக்கப்புறம் இங்க இருக்கிற எக்ஸிகூட்டிவ் ஆஃபீஸர்லாம் வந்து எடுத்துட்டு போயிட்டு அப்பீல் பண்ணது ஸ்டார்ட் பண்ணதுக்கு அப்புறமா தானே இவங்களும் எங்களுக்கு பிரச்சனை இருக்கு போல, நீங்க போறீங்க நாங்களும் வரோம் அப்படின்னு சொல்லி வராங்க. இது இந்த சினாரியோ தான் வந்து நம்மளுக்கு எல்லாருக்கும் தெரியும். நான் ரிப்பீட்டட் மோட்ல திரும்பவும் ஃபர்ஸ்ட்ல இருந்து அதை பேச விரும்பல, பட் குட்டி ஷார்ட்டா நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். இது நடந்திருக்கு. இங்க மத கலவரம் தூண்டும் அளவுக்கு அவருடைய ஒரு ஒரு ரிசல்ட் அப்படிங்கிறது இருந்திருக்கு. அந்த நீதி சரியில்லை அப்படின்னு சொல்லி அந்த நபரை நீங்க தூக்கி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க, பாராளுமன்றத்துல மக்களவை சபாநாயகர் கிட்ட போயிட்டு இந்த ப்ராக்ரஸ் அப்படிங்கறத கொடுத்து பண்றாங்க. சோ இப்ப இவரை வந்து விலக்கணும், பதவியை விட்டு நீக்கணும் அப்படின்னா சும்மா அசால்ட்டா ஏ போ அப்படின்னு சொன்னாலாம் போயிட முடியாது. இதுக்குன்னு செம பெரிய ப்ரொசீஜர்ஸ் அப்படிங்கிறது இருக்கு. முதல்ல மக்களவையில நூறு எம்பிஸ் வரைக்கும் சைன் போட்டு கொடுக்கணும். நம்ம நேத்து பேசியிருந்தோம் கொஞ்சம் கஷ்டம் தான் பார்க்கலாம் அப்படின்னு. பட் இந்த வாட்டி அதாவது இன்னைக்கு கொடுத்துருக்காங்க இல்லையா, அங்க நூத்தி இருபது எம்பிஸ் அப்படிங்கிறவங்க சைன் பண்ணி கொடுத்துருக்காங்க மக்களவையில இருந்து. அடுத்ததா ராஜ்யசபால இருந்து ஐம்பது எம்பிங்க அப்படிங்கிறவங்க சைன் பண்ணி கொடுக்கணும். ஸோ அவங்களையும் எப்படியாவது கொடுக்க வச்சிருவாங்கன்னு வச்சுக்கோங்க. அடுத்ததா இதுக்குள்ள இந்த இது டாக்குமெண்ட்ஸ் எடுத்துட்டு போய் கொடுத்தாங்கல்ல, நாங்க நூத்தி இருபது எம்பிஸும் சைன் பண்ணியிருக்கோம் இந்தாங்க அப்படின்னு சொல்லி டாக்குமெண்ட் எடுத்துட்டு போயிட்டு சபாநாயகர் கிட்ட கொடுக்கும்போது அங்க எத்தனை எத்தனை எம்பி யார் யார் இருந்தாங்கன்னு பாத்தீங்கன்னா, திருமாவளவன் அவர்கள், கனிமொழி, துரை வைகோ, டி ஆர் பாலு, பிரியங்கா காந்தி, அகிலேஷ் யாதவ் அப்படின்னு சொல்லி முக்கியமான, நம்ம சொல்ல வேணாம், அவங்க எல்லாருமே அசம்பிள் ஆயிட்டு அங்க வெயிட் பண்றாங்க. அவங்க கிட்ட கொடுக்குறாங்க, போட்டோஸ் எடுத்துக்கிறாங்க, வீடியோஸ் அப்படிங்கிறது சுத்தி சுத்தி எடுக்கப்படுது. இது அங்க நடக்குது. இதை பார்த்த உடனே பாஜகவினருக்கு செம்ம கடுப்பாகுது. என்ன வேலை இதெல்லாம், எதுக்கு இந்த வேலை, தேவையா? மக்களுடைய பிரச்சனை என்ன அப்படிங்கிறத பார்க்காம அவர் எங்க எந்த இடத்துல என்ன தவறு செய்தார், அவரு அவர் என்ன பண்ணாரு? நீதிபதிகளையும் நீதியையும் விமர்சனமே செய்யக்கூடாது, நீதிமன்றத்தை விமர்சனம் செய்யவே கூடாது அப்படிங்கிற ஒரு இருக்கும்போது நீங்க இந்த அளவுக்கு அவங்க அவங்க சொன்ன வேலையை நீங்க செய்யல, நீதி விதி இதுதாங்க உங்க ரூல் அப்படின்னு சொன்னாங்க, அதையும் மீறிட்டீங்க, சொன்னாங்க அதையும் செய்யல, ஆஹ் கண்டெம்ட் ஆஃப் கோர்ட் பண்ணீங்க, எல்லாம் பண்ணீங்க. இப்ப நீதிபதியை விலகணும் அப்படின்னா அவ்வளவு பெரிய குற்றம் அவர் என்ன பண்ணாரு? அலிகேஷன்ஸ் ஏதாவது வச்சிருக்கிறாங்களா? இல்லைன்னா வந்து ஏதாவது ஊழல் பண்ணிருக்காரா? ஊழல் குற்றச்சாட்டுன்னு ஏதாவது இருக்கா? எவ்வளவு பெரிய ஜனநாயக விரோத போக்கு அப்படிங்கிறத பாத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி அண்ணாமலை கிழு கிழுன்னு கிழிச்சிட்டு இருக்காரு. என்ன செஞ்சார் அவரு? மோசமான மைண்ட் செட் அப்படிங்கிறது திமுகவினுடைய ஆட்சியில இருக்கிற ஒரு ஒரு நபர்களுக்கும் இருக்கு. திமுகவினுடைய நோக்கம் அப்படிங்கிறதே தப்பா இருக்கு. சோ இது தப்பு நடந்திருக்கு அப்படிங்கிறது இதுக்காக மட்டும் அவங்க ஸ்டார்ட் பண்ணல. ஏன்னா நிறைய இழுவையில இருக்கு, இடி ரைடு அப்படிங்கறதெல்லாம் நடந்து நிலுவையில நிறைய கேசஸ் இருக்கு. ஒன்ஸ் நீங்க யாராவது எங்களுக்கு எதிர்ப்பா தீர்ப்பு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு தண்டனை இப்படிதான் இருக்கும், பதவி விலகணும் அப்படின்னு சொல்லி நாங்க எல்லாரும் சேர்ந்து என்ன பண்ணுவோம், எல்லா எம்பிஸையும் ஒன்னா சேர்த்து நாங்க எல்லாரும் சைன் பண்ணி உங்களை வேலையை விட்டு தூக்கிடுவோம் அப்படிங்கிற ஒரு மிரட்டல்ன்றது தான் அங்க நடக்குது. அதை நம்ம மக்கள் புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி அண்ணாமலை ரொம்ப அழகா தெளிவா எல்லாருக்கும் எக்ஸ்பிளைன் பண்றாரு. அவங்க நினைச்சா பண்ணிட முடியுமா அப்படின்னு சொல்லி நான் ஆரம்பிச்சேன் இல்லையா, இதுல அந்த சைன் அப்படிங்கிற ப்ரொசீஜர்ஸ் எல்லாமே முடிஞ்சிருச்சு. இதுக்கு அடுத்த கட்டமா இப்போ ராஜ்யசபால ஐம்பது பேர் சைன் போடணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன், ஆஹ் மக்களவையில் நூறு பேர் சைன் போடணும்னு சொல்லியிருந்தேன். இங்க நூத்தி இருபது பேர் சைன் போட்டாங்க. அடுத்ததா இது எல்லா ப்ரொசீஜரும் முடிஞ்சதுக்கு அப்புறமா மூணு மெம்பர் மூணு நபர்கள் கொண்ட ஒரு கமிட்டி அப்படிங்கிறது அமைக்கப்படும். அந்த கமிட்டியில அந்த மூன்று நபர்கள் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா high court chief justice, supreme court justice and special jurist அப்படிங்கிற இந்த மூன்று நபர்களும் என்ன பண்ணுவாங்க, எல்லார்கிட்டையும் அவங்களுடைய கன்சர்ன்ஸ் எல்லாம் கேட்பாங்க. என்ன ரீசன் அப்படிங்கிறது திரும்பவும் ஃபர்ஸ்ட்ல இருந்து எல்லாரும் அவங்க ஒரு ஓட் கவுண்ட் அப்படிங்கிறத வைப்பாங்க. இந்த ஓட்ல அவங்க கொடுக்குற அந்த மெஜாரிட்டி இவ்வளவுதான் இருக்கணும் அப்படிங்கிறதுல எந்த அளவுக்கு மெஜாரிட்டி வருதுன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் அங்க ப்ரூவ்டு, அது வந்து உண்மையாவே நிரூபிக்கப்பட்ட குற்றமா அப்படிங்கிறத ஆராய்ஞ்சி எல்லாத்தையும் தெளிவா பார்த்துட்டு அப்புறம்தான் இவங்களுக்கு என்ன ஆகும், இந்த பதவி நீக்கம் அப்படிங்கிறது நடக்கும். இது இவ்வளவு அளவுக்கு தாங்குமா இந்த கேஸ்ன்னு கேட்டீங்கன்னா முதல்ல பூஜ்ஜியம் தான், வாய்ப்பே இல்லை. இது வரைக்கும் சரி ஓகே, அந்த கான்ஸ்டிடியூஷன் படி அவர் தீர்ப்பு கொடுத்தாரு, அது ஒரு பெரிய தப்பா Deepika, அதெல்லாம் ஒண்ணும் இல்லை அப்படின்னு நம்ம நினைச்சாலும் இந்தி கூட்டணி இந்த அளவுக்கு ஒரு பெரிய வேலையை பார்த்துட்டாங்க. ஒரு பெரிய தோல்வி அப்படிங்கிறதும் அவங்களுக்கு நிலவ போற நேரத்துல ஒரு நீதிபதிய உண்மையாவே இந்த இம்பீச்மெண்ட் ப்ராக்ரஸ்ல பண்ணி தூக்கிட முடியுமா, தூக்கியிருக்காங்களா ஹிஸ்டாரிக்கலா அப்படின்னு கேட்டீங்கன்னா யாரும் அந்த அளவுக்கு ஹிஸ்டாரிக்கலா இல்லை. ஒரு நபர்களை கூட இந்த மாதிரி ஒரு குற்றம் சாட்டி தூக்குனதே கிடையாது. புதுசா ஒரு ஹிஸ்டரியை படைக்கலாம்னு இவங்க நினைச்சாலும் அது நடக்காது. சோ ஏன் சொல்றேன்னா இது மிஸ் அப்ராப்ரியேஷன் ஆஃப் ஃபண்ட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஊழல் குற்றச்சாட்டுகளும் கிடையாது. பெரிய தவறு இல்லை அப்படிங்கிறதுனால அவரை அந்த அளவுக்கு ஒரு பெரிய பிளேசஸ்க்கு எடுத்துட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனா ஏன் இந்த வேலைகள் அப்படிங்கறதான் கேக்குறாங்க. பட் நம்மளுக்கு நம்மளுக்கு தெரிஞ்ச அறிவு வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா முஸ்லிம்ஸ்க்கு சப்போர்ட் பண்ணும் வகையில சிறுபான்மையினருடைய ஓட் அப்படிங்கிறது கன்ஃபார்மா திமுக ஆஹ் தெளிவா வாங்கிக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. அதுதான் இங்க ரெண்டு பேருக்கும் நடுவுல இருக்கிற அந்த ஒரு புரிதலா இருக்கலாமோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் கிடையாது, உறுதியாவே நம்ம வச்சுப்போம் கூட. இப்ப பாண்டிச்சேரியில விஜய் அவர்களுடைய மாநாடு அப்படிங்கிறது நடந்துச்சு. ஐயாயிரம் நபர்கள் மட்டும்தான் கியூஆர் கோடு ஸ்கேனர் மூலமா அனுமதி அப்படிங்கிற ஒரு ஒரு செயலி மூலமா தான் வந்துச்சு இல்லையா, அதை வச்சுதான் அவங்க அனுமதிச்சாங்களே. ஆனா அங்க புஸ்ஸி ஆனந்த் இருக்காரு பாருங்க, அவர் என்ன பண்ணிட்டாரு, ஒரு ஒரு கியூஆர் கோட் ஸ்கேனருக்கும் ரெண்டு பேர் அப்படின்னு சொல்லி அனுமதிக்கிறாரு. அங்க இருந்த ஒரு காவல் அதிகாரி செம்ம கடுப்பாயிட்டாங்க, எஸ்எஸ்பி ஒருத்தவங்க. இந்த மாதிரி வேலைகள் செஞ்சு கிரௌட் மேனேஜ்மெண்ட் தெரியாம தான் அங்க கரூர்ல நாற்பது உயிர் போயிருக்கு, இந்த மாதிரி செய்த வேலையினாலதான். நீங்க வந்து போலீஸ் எப்படி இருக்கணும் அப்படின்னு நீங்க சொல்ல தேவையில்ல, எங்களுக்கு தெரியும் நாங்க எப்படி இருக்கணும்னு, நீங்க சும்மா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு புஸ்ஸி ஆனந்த அங்க செம்மையா திட்டுறாங்க.
விஜய் ஸ்பீச் எப்படி வைரலோ இன்னைக்கு இந்த பொண்ணோட ஸ்பீச் அப்படிங்கிறதும் பயங்கர பயங்கர வைரல். ஸோ அவங்களுடைய ஹிஸ்டரியே எடுத்து இவங்க இப்படி படிச்சாங்க, இவங்க வந்து எல்எல்பி முடிச்சாங்க, இப்போ அவங்க வந்து இந்த பொசிஷன்ல இருக்காங்க அப்படின்னு சொல்லி செம்ம ஹைப் கொடுத்து அவங்கள பாராட்டுகள் அப்படிங்கிறது கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ உண்மையா இன்னைக்கான ஒரு பேசும் பொருளா இருக்கிறது அவங்க தான். அவங்க பேசுனது எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க. ஸோ கேரளாவில் இப்போ லோக்கல் பாடி எலெக்ஷன் அப்படிங்கிறது நடக்கிறதுனால நீங்க வந்து கேம்பெயின் பண்ணா மட்டும்தான் நல்லா இருக்கும் அண்ணாமலை அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை அவர்களை அழைச்சு எல்லா கேம்பெயின்ஸும் சிறப்பு பட பண்ண வைக்கிறாங்க. அண்ட் நான் நம்மளுடைய தமிழகத்திலையும் அண்ணாமலை அவர்கள் கேம்பெயின் பண்ணி தான் ஆகணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயத்துல இருக்காரு. பட் எப்போ களத்துல இறங்க போறாரு அப்படிங்கிறத பார்ப்போம். அண்ட் விகடன் வந்துட்டு ஒரு மட்டமான ஒரு கார்ட்டூனை வந்து வெளியிட்டு இருக்காங்க, ரொம்ப ரொம்ப மோசமா. லைக் அவங்க வந்து என்ன பண்ணிருக்காங்க, ஒரு ஃபர்ஸ்ட் வந்து அந்த ட்ரெய்லரு அந்த மாதிரி சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு போஸ்ட் ஒன்று போட்டிருக்காங்க அந்த புக்குக்காக. என்ன இருக்கு அப்படின்னா, ஒரு தீபத்தூண்ல நெருப்பு எரியுது. அந்த நெருப்பு என்ன மாதிரி ஷேப்ல இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம தமிழகம் இந்தியா மேப் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன், அது இருக்கு. பக்கத்துல தீக்குச்சி வச்சு அதை எரிக்கிற மாதிரி சில சம்பவங்கள் அப்படிங்கிறதும் இருக்கு. இது ஏன் இந்த மாதிரி ஒண்ணு மையப்படுத்தி இது என்ன சொல்ல வரீங்க அப்படின்னு விகடனை எல்லாரும் கேள்வியா கேட்டு கொள்றாங்க. என்னதாங்க உங்களுக்கு பிரச்சனை அப்படின்னு சொல்லி எல்லாத்த பத்தியும் நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களுக்கு கருத்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். மறக்காம மிஸ் பண்ணாம கீழே கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க. நிறைய விஷயங்கள் பேசலாம். நிகழ்கால நிகழ்வுகளுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங் this video. Bye.